உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். நீங்க தமிழ்லைன் பார்த்திருப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம முக்கியமா பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல தமிழ்நாட்டுல ஆசிரியர்கள் போராட்டம் குறித்து வந்து மிக முக்கியமான ஒரு வீடியோ. ஆசிரியர்கள் ஏன் போராடுகிறார்கள், அரசு என்ன செய்கிறது, அரசியல் கட்சிகள் என்ன நிலைப்பாடு எடுக்கின்றனர், முக்கியமா TRB தேர்வுகள் எப்போது வரப்போகிறது, இந்த போராட்டம் மாணவர்களை எப்படி பாதிக்கிறது, இந்த அனைத்து கேள்விகளுக்கும் தொடக்கம் முதல் இறுதி வரைக்கும் வந்துட்டு நம்ம இதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த போராட்டத்தினோட மையம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இடைநிலை ஆசிரியர்கள், செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ், இவங்க வந்துட்டு 2009ஆம் ஆண்டுக்கு முன் வந்து நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களும் அதுக்கப்புறம் 2009க்கு பிறகு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கும் ஒரே சம்பளத்துல வித்தியாசம். இதைத்தான் ஆசிரியர்கள் வந்து சம வேலைக்கு சம ஊதியம் என்று கூறி பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வர்றாங்க, ரைட்டுங்களா? ஆனால் ஒவ்வொரு அரசும் பரிசீலனை செய்கிறோம், நிதி சுமை உள்ளது என்ற பதில்களோடு இந்த கோரிக்கையை வந்து தள்ளி வைத்ததாகவே ஆசிரியர்கள் வந்து குற்றம் சாட்டுகிறாங்க, ரைட்டுங்களா? இந்த நிலையில தான் டிசம்பர் 2025 இறுதியில் தொடங்கிய இந்த போராட்டம் இன்று 25-30 நாட்கள் கடந்து தொடர்ந்து நடைபெற்று வருது, ரைட்டுங்களா? சென்னை TPA வளாகத்துல, எழும்பூர் உள்ள பகுதிகளில் வந்து ஆசிரியர்கள் வந்து சாலையில் அமர்ந்து போராட்டம், சில நாட்கள்ல போலீஸ் தடுப்பு, கைது நடவடிக்கை, பின்னர் விடுவிப்பு என்ற நிலை வந்துட்டு இப்ப உருவான விடயமா இருக்குது. ஆசிரியர்கள் ஒரே குரலா சொல்வது என்னன்னா, எழுத்துப்பூர்வ அரசு உத்தரவு வரும் வரை போராட்டம் நிற்காது அப்படிங்கிறதாங்க. ஸோ இந்த போராட்டம் சரியா தவறா அப்படிங்கிறது, ஏன்னா ஒரே நேரத்துல 2009 பணியில் சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு இரண்டு விதமான நிலைப்பாடா அப்படிங்கிற ஒரு விடயம்தான். இதுல கிட்டத்தட்ட அவர்கள் வந்துட்டு ஒரு 20,000 வரைக்கும் ஊதியத்துல வந்து வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிற அந்த கோரிக்கை தான். இதுல அரசு தரப்புல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது இல்லையா, ஆசிரியர் கோரிக்கை நியாயமானது, ஆனால் உடனடியாக நடைமுறைப்படுத்த நிதி சிக்கல் உள்ளது அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்துட்டு சில ஆசிரியர்கள்ட்ட நம்ம பேசும்போது அவர்கள் சொல்றது, இந்த நம்பிக்கையை கொடுத்தது நீங்க தானே, அப்போ நீங்க கொடுத்த நம்பிக்கையை நீங்களே வந்துட்டு எங்களை பற்றி சிந்திக்காமல் செயல்படுகிறீர்கள் அப்படிங்கிற இந்த ஒரு அழுத்தத்துலதான் குழு வேண்டாம், காலம் தள்ள வேண்டாம், தீர்வு வேண்டும், இந்த ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி தான் அவர்களுடைய போராட்டம் இருக்குது. இதுல இந்த போராட்டத்திற்கு பாத்தீங்கன்னா பல அரசியல் கட்சிகள் மற்ற அமைப்புகளாம் வந்துட்டு ஆதரவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவர்களின் வாதத்தை நம்ம சொல்ல போனோம்னா, இது அரசியல் போராட்டம் அல்ல, இது வேலை நீதி சார்ந்த போராட்டம். ஒரே வேலை செய்த ஆசிரியர்களுக்கு இருவித சம்பளம் கொடுப்பது சமூக நீதி அல்ல என்ற கருத்தை வலுவாக முன்வைக்கக்கூடிய விடயமா இது இருக்குது. அதே நேரத்துல எதிரான கருத்துகளும் வலுக்கக்கூடிய நிலை தான் இருக்குது. போராட்டம் வந்துட்டு மாணவர்கள் கல்வியை பாதிக்குது, பள்ளிகள் திறந்த பிறகும் போராட்டம் தொடர்வது தவறு, அரசியல் அழுத்தத்திற்காக மாணவர்களை பலியாக்க கூடாது என்ற விமர்சனங்களும் முன்வைக்கக்கூடியதா இருக்குது. இதனால ஆசிரியர்கள் உரிமை, மாணவர் எதிர்காலம் என்ற கடினமான கேள்வியும் வந்துட்டு இப்ப எழுந்த வண்ணம் தான் இருக்குது. செகண்ட் டைம் முடிஞ்சு ஸ்கூல் தொடங்கப்பட்டு அதற்கு பிறகு பொங்கல் ஹாலிடே முடிந்து இப்ப தொடர்ந்து பள்ளி இயங்கி கொண்டிருக்கிறது. இதில் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப மாணவர்கள் நிலை என்ன? அவர்கள் உரிமைக்காக போராடுறாங்க. ஆனா அவர்கள் அந்த உரிமைக்காக போராடக்கூடியதுல அதனால பாதிக்கக்கூடியது யாரு? எதுவும் அறியாத அப்பாவி மாணவர்கள். அப்ப அவர்கள் நலன் சார்ந்த விடயம் இந்த ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இணக்கமான ஒரு சூழலை உருவாக்க வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்குது? அரசிடம் இருக்குது. அப்ப அரசு இதற்கு என்ன செய்யறாங்கிற இந்த கேள்வி வந்துட்டு சாதாரணமா எழக்கூடிய ஒன்றுதான். மாணவர்கள் நலன் மீது அக்கறை இல்லையா, ஆசிரியர்கள் போராட்டம் செய்யலாமா இப்படின்னு எதிர்கேள்வி கேட்கிறாங்க இல்லையா? அரசுக்கு ஆதரவான நிலைப்பாடுல கேள்வி கேட்கிறாங்க இல்லையா? அதே கேள்விய TRB என்ன பண்ணுது? இவர்கள் பணியில் இருப்பவர்கள் அவர்கள் உரிமைக்காக போராடுறாங்க. அதே நேரத்துல காலி பணியிடங்கள் அதை நிரப்புவது யாரோட கடமை? அரசோட கடமை தானே. அப்ப டிஆர்பியோட நிலைப்பாடு என்ன? இந்த கேள்வி வருது இல்லையா? இந்த கேள்விகள்ல தான் இப்போது பலருக்கும் இருக்கும் முக்கிய சந்தேகம், TRB தேர்வுகள் எப்போது? தற்போதைய நிலவரப்படி 2026ஆம் ஆண்டுல வந்துட்டு TN set தேர்வுகள் வந்து 3 கட்டமா நடத்தப்பட வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு பணியில் பணிபுரிந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் டெட்டு எழுதுவது கட்டாயம்னு சொல்லப்பட்டதுனால 2 வருடத்தில் டெட்டு பாஸ் பண்ணலைன்னா 5 வருடத்திற்கு மேல அவர்கள் பணிக்காலம் இருக்கு அப்படின்னா வேலை இழக்கக்கூடிய ஒரு சூழல் வரலாம். அதே 5 வருடத்திற்கு உட்பட்டவர்களா இருந்தா அவர்கள் வந்துட்டு ப்ரொமோஷன் அதுல மறுக்கப்படுது. இப்படியான விடயத்தினால இப்ப 3 தவணையாக அவர்களுக்கு தேர்வு வைக்கிறாங்க. எது? ஜனவரியில, ஜூலைல, டிசம்பர்ல தேர்வு வைக்கப்படும், சிறப்பு தேர்வு வைக்கப்படும் சொல்லப்பட்டது. ஆனால் இந்த ஆசிரியர் போராட்டம் தொடருமானால், எங்க லிங்க் பண்றாங்க பாருங்க. இடைநிலை ஆசிரியர் போராட்டம் அதோட டெட்டு தேர்வு இருக்கு இல்லையா, இது இந்த போராட்டம் தொடருமானால் தேர்வு அட்டவணை, கவுன்சிலிங், நியமன செயல்முறைகள் தாமதமாக வாய்ப்பு வரலாம் அப்படிங்கிற இந்த ஒரு பார்வையும் இருக்குது. ஆனா அது வேற, இது வேற. So right, okay. எனவே தேர்வுக்காக தயாராகும் மாணவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மட்டுமே நம்ப வேண்டும். யாரு இந்த டெட்டு தேர்வுக்கு தயாராகக்கூடியவர் இருக்காங்க இல்லையா, அதிகாரப்பூர்வமா இந்த டெட்டு தேர்வு எப்ப நடத்தப்படும், 3 கட்டமா நடத்தப்படும் சொன்னதுல அது சிறப்பு தகுதி தேர்வா இல்ல அனைவருக்குமான தேர்வாங்கிறதுல இங்க சில சிக்கல் இருக்குது. ஆனா பொதுவா வருடத்துக்கு 2 முறை டெட்டு தேர்வு வைக்க வேண்டும்ங்கிறது கம்பல்சரி எஜுகேஷன் ஆக்டோடைய ரூலு. அதுவும் இங்க ஃபாலோ பண்றதும் இல்லை. இதனால மாணவர்களுக்கு ஏற்படும் விளைவுகள் இருக்கு இல்லையா, அதாவது இந்த போராட்டத்தில் மிக முக்கியமான விளைவு, மாணவர்கள் பல பள்ளிகள்ல மாற்று ஆசிரியர்கள், இணை வகுப்புகள், பாடத்திட்டம் தாமதம், தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பயிற்சி நேர குறைவு, மன அழுத்தம், குழப்பமான சூழல், இது நீண்ட காலத்தில் மாணவர்களின் கல்வி தரத்தை வந்து பாதிக்கிறது. ஒரு பக்கம் போராட்டம், இன்னொரு பக்கம் ஆசிரியர்கள் பற்றாக்குறை. இதனால பாதிப்பு யாருக்கு? மாணவர்களுக்கு. இந்த ஆசிரியர் போராட்டம் ஒரு புறம் நியாயமான உரிமை போராட்டம், மறுபுறம் மாணவர்களின் எதிர்காலம். அரசு, ஆசிரியர்கள், அரசியல் கட்சிகள் மூவரும் ஒரு முடிவுக்கு வராவிட்டால் பாதிக்கப்படுவது ஒரே தரப்பு, அது மாணவர்கள். தீர்வு போராட்டத்தில் இல்லை, தீர்வு நேர்மையான விரைவான அரசாணையில் தான். நீங்க இந்த போராட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஆசிரியர்களுக்கு முழு ஆதரவா அல்லது மாணவர் கல்வியே முதன்மையா? உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பகிருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.